செல்ல குழந்தையே, இன்று உன் அப்பன் உன் வாழ்க்கையில் அழிப்பதற்கான ஒரு முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. அதனை செய்வது ஒரு பெண் என் தங்கமே. அது யார் என்று நான் உனக்கு காண்பித்து கொடுக்கத்தான் இன்று வந்திருக்கின்றேன். என் செல்லமே, நீ இப்பொழுதாவது சுதாரித்து கொள்ள வேண்டும் என்றுதான் இந்த அப்பன் உனக்கு எச்சரிக்கை பதிவினை கொண்டு வந்திருக்கின்றேன். ஆனால் இது உன்னை பயமுறுத்துவதற்காக அல்ல என் பிள்ளையே, நீ எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதற்காக மட்டும்தான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். யாருடைய வாழ்க்கையிலும் முழுவதுமாக நம்பிவிடக்கூடாது. உடனிருந்து கொண்டு யார் யார் என்னென்ன செய்கிறார்கள் என்பதை உணராமல் நீயே எல்லோரிடத்திலும் நல்ல அன்போடு பழகுகின்றாய். உன்னுடைய இந்த அன்புதான் உன்னை பலவீனமாக்கி உனக்கு வேண்டாத சில விஷயங்களை செய்வதற்கு ஒரு பெண் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றாள். உன்னிடத்தில் பலன்கள் பெற்றிருக்கின்றாள். உன்னுடைய வாழ்க்கையில் உள்ள பல விஷயங்கள் எல்லாம் நடக்கும் பொழுது அதை நடக்க விடாமல் தடுத்து இருக்கின்றாள். உன்னோடு இருந்து கொண்டு உனக்கு நடக்கின்ற விஷயங்களை பற்றி எல்லாம் தெரிந்து கொண்டு அதன் பிறகு உனக்கு கெடுதலை செய்ய நினைக்கின்றவள். உன் வாழ்க்கையில் நீ இத்தனை கஷ்டம் இவளுக்கு தான் மிக முக்கியமான காரணம் என்பதை அறிய வேண்டும். என் தங்கமே, இவள் யார் என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. என் தங்கமே, முதலில் ஒரு விஷயம் நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு இருப்பவர்கள் எல்லோரும் நல்லவர்கள் என்று நீ எண்ணி நீ ஏமாந்து போய் நிற்கின்றாய் அல்லவா? உன்னுடைய அன்பான குணத்தை அவர்கள் தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டதோடு மட்டுமல்லாமல் கண்ணீர் சிந்துகின்ற நேரத்தில் அந்த கண்ணீரை துடைப்பதற்கு கூட அவர்கள் அங்கு தயாராக இல்லை என்பதை நீ மறந்து விடாதே. நீ பயன்படுத்துகின்ற எல்லா விஷயங்களும் கஷ்ட சூழ்நிலைகளும் எல்லா சிக்கலும் எல்லாம் தாண்டிதான் மீண்டும் வர வேண்டும். அப்படி மீண்டு வரும் பொழுதுதான் எல்லாம் உனக்கு மீண்டும் அதே போல கஷ்டத்தை திருப்பி கொடுக்கத்தான் அவர்கள் தயாராக இருக்கின்றார்களே தவிர உன்னை அதிலிருந்து மீட்டெடுப்பது அவர்களுக்கு ஒருபோதும் தயாராக இல்லை. என் பிள்ளையே, எது சரி எது தவறு என்று சில நேரங்களில் இந்த அப்பன் முடியாமல் இருக்கும் பொழுது இன்னொருவரிடத்தில் நீ உதவியை கேட்கின்றாய். ஆனால் அவர்களும் அதை தனக்கு கிடைத்த வாய்ப்பு என்று உனக்கு தவறான விஷயத்தை சொல்லி கொடுக்கின்றார்கள்.
இப்பேற்பட்ட இந்த சூழ்நிலையில்தான் உன் வாழ்க்கை உனக்கு துன்பங்கள் அதிகமாக ஏற்பட்டது. ஆனால் நீ என்ன நினைத்து கொண்டிருக்கின்றாய் தெரியுமா? எல்லாம் உன்னுடைய துரதிர்ஷ்டம் என்று நினைத்து கொண்டிருந்தாய். அது உண்மை அல்ல. நீ பட்ட கஷ்டங்களும் பின்னால் இருவரும் சூழ்ச்சி இருந்து என்பதை நீ புரிந்து கொண்டு என் தங்கம் இதிலிருந்து உன்னால் நிச்சயமாக மீண்டு வர முடியும். அதற்கான வழிவகையை உனக்கு என்ன உருவாக்கி கொடுக்க முடியும் என்பதை தெரிந்து கொண்டு அதை உன் அப்பன் உனக்கு நான் உன்னிடத்திலே இத்தனை நேரமும் சொல்லிக் கொடுக்கின்றேன். உன்னை சுற்றி நடப்பது தீய விஷயங்களாக இருந்தாலும் இந்த விஷயங்களிலிருந்து உன்னால் மீண்டு வர முடியும் என்றுதான் உன் அப்பன் உனக்கு சொல்கின்றேன். என் தங்கமே, யாரால் உன் வாழ்க்கை இந்த நிலைக்கு ஆளானது என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் நிச்சயமாக உனக்கு இருக்கிறது. அது மட்டும் அல்ல, அவர்கள் அங்கு என்ன செய்கிறார்கள் தெரியுமா? இந்த பெண் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் உன்னிப்பாக கவனித்து கொண்டிருக்கின்றார். யார் உனக்கு வேண்டாதவர்கள், இந்த வாழ்க்கையில் யார் நீ அதிகமாக வெறுக்கின்றாயோ, யாரோடு இனிமேல் பேசக்கூடாது என்று நினைக்கின்றாயோ அவர்களிடத்தில் சென்று அந்த விஷயத்தை உன் வாழ்க்கை பற்றி சொல்லி ஒப்புவித்து விட்டு வந்து விடுகின்றாய். அப்படி அதை அவர்களுக்கு காண்பித்து விட்டு விடுகின்றாய். இதனால் உன்னுடைய வாழ்க்கை நிம்மதியின்றி இருக்கிறது. உன் நிலைமையானது மற்றவர்களுக்கு தெரிந்த ஒரு திறந்த புத்தகமாக மாறிவிட்டுகின்றது. அடுத்தவர்களின் வாழ்க்கை பற்றி பேச மற்றவர்கள் முன்னிலையில் உன்னை அவமானப்படுத்த வேண்டும் என்று நினைப்பது தவறு செயல் அல்ல. அத்தனை அவர்கள் அங்கு செய்து கொண்டிருக்கின்றார்கள். என் பிள்ளையே, எதுவாக இருந்தாலும் சரி, உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றிற்கும் உன்னுடைய மனதுக்குள் தான் ஒரு மிக முக்கியமான காரணம் இருக்கிறது. அதனால் உன்னுடைய மனது எந்த ஒரு செயலுக்கும் எந்த துணிவும் பொழுதும் அது நீ நிச்சயமாக எல்லா விதமான சூழ்நிலையும் உருவாக்கி கொடுக்க வேண்டும். எல்லா சூழ்நிலைகளும் சரியாக இருக்கும் பொழுது அதனை ஆராய்ந்துதான் பிறகே நீ புதிய விஷயங்களை செய்ய வேண்டும். இவர்களுடைய பேச்சை கேட்டு எந்த ஒரு விஷயமும் ஆராயாமல் நீ துணிந்து செய்யாமல் என்றும் எண்ணி விடாதே. ஏனென்றால் இதுவரை நீ பட்ட கஷ்டம் எல்லாம் போதும். இனிமேல் அவர்களை நம்பிக்கொண்டு நீ இறங்கி விடாதே. அது மட்டும் அல்ல, என் தங்க பிள்ளையே, இந்த அப்பன் இந்த நொடி உன் வாழ்க்கையில் வந்து விட்டதை நீ உணரப்போகின்ற நான் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு எல்லாவற்றையும் சரி செய்து கொடுப்பேன். சரியான நேரத்தில் சரியான இடத்தில் அதை செய்து கொடுப்பேன் என்பதை மட்டும் நீ மறந்துவிடக்கூடாது. நல்லது நினைத்தால் நல்லதே நடந்து தீரும், கெட்டது நினைத்தால் கெட்டது நடந்தே தீரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்க பிள்ளையே, எல்லா விதமான சூழ்நிலையும் நீ கடந்து வாழ பழகிக்கொள்ள வேண்டும். இனியும் இந்த வாழ்க்கை வாழ்க்கையில் இப்படி இருந்து கொண்டிருந்தால் உன்னுடைய எதிர்காலத்தை பற்றி சிந்தனை உனக்குள் இருக்க வேண்டும். இப்போது வரை நீ செய்த தவறுகளையெல்லாம் உன் எதிர்காலத்தில் நீ செய்துவிடக்கூடாது என்றுதான் உன் அப்பன் உன்னிடத்தில் அறிவுறுத்தி கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, எந்த நேரத்திலும் ஒருவர் நமக்கு வாழ்க்கையில் கஷ்டத்தை கொடுக்கின்றார், நம் வாழ்க்கையில் அழிக்க நினைக்கிறார் என்று நிச்சயமாக நம் முழுமையான தெளிவினை பெற்றுத்தானே ஆக வேண்டும். அந்த பெண் யாராக இருக்க முடியும்? என் தங்கமே, உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒரு பெண்தான் உன்னுடைய இல்லத்திற்கு மிகுந்த அருமையில் இருந்து கொண்டிருக்கின்றாள். அவர் உன்னுடைய தந்தையுடைய உடன் பிறந்த சகோதரனுடைய குழந்தை. அவர் அப்பன் சொல்வது யார் என்பது புரிகின்றதா? புரிந்து கொண்டால் என் தங்கமே, இதுவரை சொன்ன விஷயங்களிலிருந்து உனக்கு எதுவுமே புரியாமல் போயிருக்கலாம். ஆனால் உனக்கு இது போன்ற கஷ்டம் எல்லாம் ஒருவர் கொடுக்கிறார் என்றால், உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயம் ஒருவர் கவனித்து கொண்டிருக்கிறார் என்றால், இப்பொழுது நான் சொன்ன அடையாளத்தை வைத்து கொண்டு நிச்சயமாக அவர்களை உன்னால் கண்டுபிடிக்க முடியும். என் தங்கமே, இவர்களை கண்டுபிடித்து ஒற்றுமையாக போவது கிடையாது. அவர்கள் செய்வதை இப்பொழுது வரையிலும் நிறுத்தப் போவதுதா தெரியவில்லை. இனிமேலும் செய்து கொண்டுதான் இருக்கப் போகின்றார். என் தங்கமே, அதையெல்லாம் இந்த வாழ்க்கையில் என்ன செய்ய வேண்டுமோ அதை சரியாக செய்து கொண்டு இரு. இவர்கள் அடுத்தவர்களின் வாழ்க்கையில் கொடுக்க எப்பொழுதும் நினைப்பார்கள். நம்முடைய உறவுதானே, இவர்கள் நன்றாக இருக்கட்டும் என்ற எண்ணம் கொஞ்சம் கூட இல்லாமல் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, நீ என்ன செய்து கொண்டிருக்கின்றாய், நீ விரைவாக முன்னேறி விடுவாயா என்று எண்ணி மனவேதனையில் உன்னை திட்டி பேசி குறை சொன்னவர்கள் அல்ல என் தங்கமே. இப்பொழுது இவர்கள் உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் கவனமாக கவனிக்க வேண்டும். இனிமேல் அவர்களை பார்த்து நீ பயப்படக்கூடாது. நீ வாழ்கின்ற வாழ்க்கை பார்த்து உன்னை பார்த்துதான் அவர்கள் கலங்கி நிற்க வேண்டும். என் தங்கமே, நிச்சயமாக நான் உன்னை அந்த அளவிற்கு சிறப்பான பிள்ளையாக வளர்த்திருக்கின்றேன்.
என்று நம்புகின்றேன். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் நீ அடைந்த அத்தனை விதமான கஷ்டங்களும் சோதனைகளும் கடந்து ஓரளவிற்கு நல்ல நிலை வர தொடங்கிவிட்டால் இது போன்ற மனிதர்கள், இது போன்ற எண்ணங்களை கொண்ட இந்த பெண் உன் வாழ்க்கையில் உன்னை எதுவும் செய்துவிட முடியாது. அவர்கள் நினைத்தது எது உன் வாழ்க்கையில் இனி நடக்கப் போவது கிடையாது. அடுத்தவரின் வாழ்க்கை கெடுக்க நினைத்ததற்கே அவர்களுக்கு அதற்கான தண்டனை கிடைப்பது உறுதி. அதனால் என் பிள்ளையே, நீ எதை நினைத்தும் வருந்தாதே. குறிப்பாக இது போன்ற உறவுகள் மத்தியில் இவர்களையெல்லாம் வீட்டுக்குள் அழைத்து செல்லும் பொழுது சற்று நீ கவனமாக இருக்க வேண்டும் என்று இந்த அப்பன் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, நீ எந்த அளவிற்கு இவர்களின் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைகின்றாயோ அந்த அளவிற்கு வாழ்க்கையில் எல்லாம் உனக்கு நல்லபடியாக நடக்கும். யார் எண்ணங்களும் யாருடைய செயல்களும் நல்லபடியாக இருக்கும் பொழுது அவர்களை எதுவும் செய்துவிட முடியாது. அதே நேரத்தில் என் பிள்ளையே, உன்னுடைய எண்ணங்களும் தெளிவாக இருக்க வேண்டும். அவர்கள் சொல்வதையெல்லாம் கேட்டுக்கொண்டு இப்படியே ஓ அப்படியோ என்று மனதை அலைய விட்டுதான் அது உனக்குதான் தீமை கொடுக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய நம்பிக்கை தன் உன்னை காப்பாற்றும். இந்த அப்பன் மீது எவ்வளவு நம்பிக்கை வைத்திருக்கின்றாயோ அந்த அளவிற்கு உனக்கு நல்ல காரியம் உனக்கு கைகூடும் என்பதை புரிந்து கொள். என் பிள்ளையே, இனிமேலாவது இதை பற்றி எல்லாம் தேவையற்ற சிந்தனையை விடுவித்து விட்டு இனி உன் வாழ்க்கையில் பற்றி மட்டும் நீ சிந்தித்து கொண்டு செயல்பட வேண்டும். இந்த அப்பன் உன்னோடு துணை இருக்கும் பொழுது யாராலும் உன்னை எதுவும் செய்துவிட முடியாது. இந்த அப்பன் உனக்கு இன்று செய்கின்ற செயலுக்கு தக்க தண்டனை நிச்சயமாக பெறப்போகின்றான். அடுத்தவர் வாழ்க்கையில் அழித்தவன் ஒரு நாளும் தன்னுடைய வாழ்க்கையில் நிம்மதியாக இருந்துவிட முடியாது. அவர்களுக்கான கஷ்டம் அனுபவிக்கப் போகின்றார் என்பதை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். தங்கமே, இது போன்ற எண்ணங்களை கொண்டவர்கள் செய்வினைகள் செய்கின்றார்கள், அடுத்தவர் வாழ்க்கையை கெடுக்க நினைக்கின்றார்கள். இவர்களை எல்லாம் கணக்கில் கொள்ளாமல் உன்னுடைய வேலையை சரியாக செய்து கொண்டு இரு. நான் உனக்கு எல்லா சூழ்நிலையிலும் வெற்றி பரிசாக கொடுக்கின்றேன். என் அன்பு பிள்ளையே, இந்த அப்பனின் ஆசீர்வாதங்கள் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.